Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. Tamil சினிமாவில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் பற்றி பல கருத்துக்கள் பரவலாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நைன்டிஸில் கொடி கட்டி பிறந்த ராதிகா சரத்குமார், குஷ்பு, ரோகிணி, லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் இந்த மாதிரி பல நடிகைகள் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க பேசும்போது சுட்டி காட்டிய விஷயங்களை விட சீரியல் நடிகை ஒருத்தவங்க பேசுனது பரவலாக இருக்குது. பிரபல தொலைக்காட்சியில் வந்து ஒளிபரப்பாயிட்டு இருக்கக்கூடிய பொன்னி சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய ரிஹானா தான் அவங்க. பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் பற்றி பேசின ரிஹானா, பெண்களை தவறான பார்வையில் பார்க்கறது சினிமா மட்டும் இல்லை, எல்லா இடங்களையும் இருக்கு. சினிமாவில் இந்த விஷயம் தெளிவாக தெரியுது, அவ்வளவுதான். பெண்கள் சமூகத்தில் சாதிக்க நினைச்சா இப்படியான கருத்துக்களை அதிகமாக பார்க்கலாம். சில பேர் வாய்ப்பு தருவதா அழைத்து தவறான கருத்துக்களை பெண்கள்கிட்ட பேசுவாங்க. ஆனால் இது ஆண்கள் மீதுள்ள தவறு மாத்திரமில்லை, பெண்கள் மீதும் தவறுதான். பெண்கள் அணியக்கூடிய ஆடைகள் நேர்த்தியா இருந்தா இது போன்ற கருத்துக்கள் வருவது குறைவா இருக்கும். பெண்களை தான் தவறா சொல்லுவேன், அவங்க தான் ஆண்களை கெடுக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. இந்த செய்தி சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு சார்பான கருத்துக்கள் இணையத்துல குவித்துட்டு வராங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.